ஆவிக்குரியவர்களிடத்துல உங்க ஐக்கியம் இருக்கணும். ஆவிக்குரிய இடத்துல தான் உங்க- உங்களுக்கு அன்பு கிடைக்கும். கிறிஸ்தவன் அவன் அன்பு கிடை கிடைக்காது. அவன் கிறிஸ்தவன் தான் கிடைக்கும் அன்பு கிடைக்காது. அவன் ஜெபிக்கிறவனா இருக்கணும், அவன் வேத வாசிக்கிறவனா இருக்கணும், அவன் தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிறவனா இருக்கணும். அவன் கிட்ட தான் அன்பு இருக்கும். ஊதாரிங்கிட்ட அன்பு கிடைக்குமா? ஏலியின் பிள்ளை, ஏலி யாரு? ஊழியக்காரன். அவங்க பிள்ளைகள் யாரு? ஊழியக்கார பிள்ளைகள். அதனால ஊழியக்காரன்றதுனால அவங்க பிள்ளைங்க யோகின்னு நினைப்பா? கிடையாது. அவனுங்களை மாதிரி பேலியாளின் பிள்ளை இந்த உலகத்திலே கிடையாது. இன்னைக்கு ஊழியக்காரன் பிள்ளைகள் என்ன செய்யறான் பாத்தியா? டம் அடி சுத்திட்டு இருக்கிறான், சிகரெட் போட்டு சுத்திட்டு இருக்கிறான், குடிச்சிட்டு சுத்திட்டு கிடக்குறான். அதை கேட்கறதுக்கு எந்த ஊழியக்காரன் யோகியதுக்குதா? ஊழியக்காரனோட மானத்தை வாங்கிட்டு இருக்கிறான் அவன் பிள்ளைங்க. அப்ப எப்படி அந்த சபையில அந்த ஊழியக்காரன் பிரசங்கம் பண்ண முடியும்?